bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் உங்க நலன் பொருட்டு தான் ஆன்மீகம் மட்டுமல்ல, ஜோதிடம் சப்போர்ட் மட்டுமல்ல, நவ கிரகங்களில் குறிப்பாக சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோடு கூடிய செவ்வாய் பயிற்சியும் தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். உங்கள் ஆதரவுக்கு எப்படி நன்றி சொல்வது? bakthi glitz நீங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. அந்த வகையில மீனம், மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி, இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்னை பொறுத்தவரை அதிகமாக பார்க்கப்படுவதும் கேட்கப்படுவதும் செவ்வாய் பெயர்ச்சி தான். முழுமையாக அதனுடைய தாக்கத்தையும் பலாபலங்களை எல்லாம் நான் சொல்லி வருகிறேன். மீனம், மீனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு வருவாய் என்றுதான் நான் சொல்வேன். பல காரகத்தன்மை உள்ளவர், ரத்த காரகன், பூமி காரகன், சகோதர காரகன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன் என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போனாலும் கூட ஒரே ஒரு ஒரு காரகத்தன்மை புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை இருப்பதனால மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியிலிருந்து அவர் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி மகர செவ்வாயாக அவர் காட்சி தருகின்றார். அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம். பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் மகர செவ்வாயாகவே மீனத்துக்கு பலன் தரப்போகின்றார். குறிப்பா சொல்ல போனால் சனி பகவானுடைய கடுமையான பாதிப்பு, யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு தந்த நற்பலனை எல்லாம், நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, நல்ல பிள்ளைகள், நல்ல தொழில், நல்ல பேரும் புகழ், அதிலெல்லாம் சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் தந்து விட்டார். கர்மாவின் கர்த்தாவல்லவா. அந்த வகையில பார்க்க ஏழரை சனியினுடைய தொடக்கம் மீனராசிக்கு. அது மட்டும் கிடையாது, விரய சனி என்று கூட சொல்வார்கள். கவலையே பட வேண்டாம், சொல்வதை சற்று கவனமாக கேளுங்க. மீனராசிக்கு இந்த மகர செவ்வாய் எவ்வாறு இருக்கும்? மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு கிரகம் மட்டுமே நன்மை தீமைகள் நமக்கு வழங்கி விடுவதில்லை. ஒன்று கொடுப்பதை இன்னொரு கிரகம் கெடு தடுக்கும் அல்லது கெடுக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது மீனராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைய ஏழரை சனியினுடைய தொடக்கமாகவும் விரய சனியாக இருந்தாலும் கூட களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அற்புதமாக அமைந்திருக்கின்றார். இந்த மகர செவ்வாய் செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனாலும் அதோடு மூன்று கிரகங்கள் செவ்வாய் களத்திரகாரகனாகிய சுக்கிரன் புதனும் அருமையாக அமைந்து இருப்பதனால, அருமையாக வளம் வருவதனால பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிரிதல் இல்லாத ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, தொழிலை எப்படி நடத்த போறோம், வாழ்க்கையை எப்படி நடத்த போறோம், எதை சந்திக்க போறோம், எந்த பிரச்சனை எங்கேருந்து வரும் என்றெல்லாம் கலங்கி உங்க வாழ்க்கையில நிம்மதி தரக்கூடிய ஒரு வாழ்வை அமைத்து தருவார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அரசு துறையில நல்ல ஆதாயம், அரசு துறையில வேலை பார்க்கக்கூடிய மீனராசி ஆண் பெண் பெண்களுக்கெல்லாம் சிலருக்கெல்லாம் உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதோடு உங்களை அவர்கள் புரிந்து கொண்டு உங்களை உயர்த்தி உட்கார வைத்து பார்ப்பார்கள். இதுவரை பகைவர்கள் எல்லாம் உங்களை பார்த்து எள்ளி நகையாடி கூட குடும்பத்துல கூட உங்களை ஒரு பொருட்டாக மதிக்க விட்டாலும் கூட பொருட்டாக மதித்து உங்க வார்த்தைக்கு மதிப்பு தரும். சொல்லிய வார்த்தையை காப்பாற்றப்படாமல் படாது பாடுபட்ட மீனராசிக்காரர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுகிற ஒரு நல்ல நிலை ஏற்படும். அது மட்டும் கிடையாது, அரசால அனுகூலம் உண்டு. அது மட்டும் குறிப்பா சொல்லப்போனா பண விஷயத்துல கொஞ்சம் கராரா இருங்க. களத்திரகாரகன் சுக்கிரன் வலுவடைந்து இருப்பதனால ஒரு ஆளுமை திறன் ஏற்படும். எதையும் ஏற்று போராடுகிற மன வலிமையை செவ்வாய் தருவார். பிறரை ஈர்த்து தொழில வாழ்க்கையில ஒரு நல்ல நிலையை நோக்கி புதன் அமைத்து தருவார். இந்த மகர செவ்வாய் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய தாக்கத்தை தந்தால மீனத்துக்கு நன்மைகளை வாரி வழங்கும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், விரய செலவு, ஏழரை சனியுடைய தொடக்கம். சொல்வதை கவனமாக கேளுங்கள். நெருப்பை தொட்டால் சுடும், தொட்டுத்தான் பார்ப்பேன் என்பவர்களை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. சொல்வதை சரியான முறையில் கேட்பீர்களானால் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தெய்வத்துடைய துணையை நீங்கள் நாடியே தீர வேண்டும். மகா கணபதி என்று சொல்லக்கூடிய உச்சிஷ்ட கணபதி என்று சொல்வார்கள். உச்சிஷ்ட கணபதி ஒரு அற்புதமான ஒரு சக்தி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தடைகள், கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும், தொழில தடையா இருந்தாலும், வெளிநாட்டுல தடையா இருந்தாலும், அரசியல், ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில எந்த பிரச்சனையாலையும் தடையை தகர்த்து இருக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. அதுதான் ஒரே ஒரு முறை நீங்க வாழ்க்கையில கிட்டத்தட்ட பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு முறை மீனராசிக்காரர்கள் ஏழரை சனியுடைய தொடக்கத்தை மாற்றி கை நிறைய அருகம்புல்ல நீங்க வாங்கணும். உங்க கையாலேயே அது மாலையாக தொடுத்து திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்திலே உச்சிஷ்ட கணபதிக்கு ஒரு அற்புதமான வடிவம் உண்டு. அந்த உச்சிஷ்ட கணபதியுடைய ஆலயம் சென்று அந்த அருகம்புல் மாலையை சார்த்தி மனமுருக வழிபாடு செய்யுங்கள். மிகப்பெரிய தாக்கம். என்னுடைய அனுபவத்துல தொழிலை வெற்றி பெற்றவர்கள், இழந்ததை திரும்ப பெற்றவர்கள், பிரிந்தவர்கள், ஒன்று கூடியவர்கள் எல்லாம் இந்த உச்சிஷ்ட கணபதியை அலை அலையாக வந்து வழிபடுவதையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அதோடு மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியுடைய தொடக்கம், அதுவும் விரய சனியா இருப்பதனால நீங்க ஒரு முறை அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு உங்க கையினாலேயே அங்கு கிடைக்கின்ற நல்லெண்ணெயை கொண்டு உச்சி முதல் பாரம்பரிய அபிஷேகம் செய்வதால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் போட்டி பொறாமை இல்லை, ஒரு விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய யோகம் எதுல வரும் தெரியுங்களா? திருமணத்துல வரும், மனைவியால வரும், பிள்ளைகளால வரும், மற்ற ஏதோ ஒரு சூழ்நிலை காணப்பட ஒரு யோகம் வரும். அந்த யோகம் எப்படி வரும்னா விபரீத ராஜயோகமா வரும். அதை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை மீனராசிக்கு மகர செவ்வாய் அமைத்து தருவார். மறந்து விட வேண்டாம். தன்னம்பிக்கையும் தைரியமும் இழந்து கலங்குகின்ற வாழ்க்கையில மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய, இன்னும் குறிப்பா சொல்ல போனா புரிந்து கொள்ளுகின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய் மீனராசிக்கு பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சிறப்பாக இருக்கிறார். ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு. அது மட்டும் கிடையாதுங்க, குரு பகவான் சுபபலம் பெற்று வருமானத்திற்கு குறைவில்லாமல் செய்வார். ஏழரை சனியினுடைய ஆரம்பம் உள்ளதுனால கொஞ்சம் கவனமா இருங்க உடல் நிலையில. மற்றபடி பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலமே இந்த செவ்வாய் மகர sevvai Peayarchi.